Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
தர்காக்கு போகக்கூடிய மக்களால் பிரச்சனைன்னு எங்கேயாவது இருக்கா? கோயிலுக்கு போன மக்களால் பிரச்சனைன்னு எங்கேயாவது இருக்கா? பக்தர்களால் பிரச்சனைன்னு இருக்கா? இல்ல. அப்ப சங்கி வந்துட்டா பிரச்சனை வந்துடும்.
எம்பிக்கள் குழுவுல கனிமொழி போயிருக்காங்களே, அகிலேஷ்க்கு கொடுக்காதத கனிமொழிக்கு கொடுத்துருக்காங்கல்ல.
அது அபிஷியலுங்க. அது சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க. யார் சொன்னா சிக்கந்தர் மலை? அமித்ஷா விவாதத்துக்கு தயாரா இருக்காரா? ஆர்ஆர் சார் கூப்பிட்டார்ல, போய் விவாதிக்கட்டும்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Palani Murugan கோயிலுக்குள்ள வழிபாடு எப்படி இருக்கணும்னு யார் முடிவு எடுக்கணும்? எந்த நிர்வாகம் முடிவு எடுக்கணும் சொல்லுங்க? வக்ஃப் போர்டு முடிவு எடுக்கலாமா? அந்த வட மாநிலத்திலேயே அயோத்தியில கோயிலை கட்டி பைசாபாத்தில் வாங்கி கட்டிக்கிட்டாங்க, மண்ணை கவி விட்டார்கள். அங்கேயே அப்படி ஒரு அடின்னா தமிழ்நாடெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத அடி கொடுக்கும்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்களிடம் பேசலாம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். நலமா இருக்கேன்.
வருகிற 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு, சிக்கந்தர் மலை என்று துணிச்சலாக சொல்லும் அளவுக்கு திமுக இங்க வளர்த்து விட்டுருக்கு அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் சொல்லிட்டு போயிருக்கிறாரு அமித்ஷா.
அதாவது ஹெச் ராஜா அதை பேசுனா அது நமக்கு புரியுது, ஹெச் ராஜா அப்படிதான் பேசுவார்னு. அமித்ஷா அரசியலமைப்பு சாசனத்தின்படி உறுதிமொழி எடுத்துக்கொண்ட மக்கள் பிரதிநிதி. அப்போ எல்லா மக்களுக்கும் பொதுவாக நான் நடப்பேன், மக்கள்கிட்ட பிளவு அரசியலை செய்ய மாட்டேன், தனிப்பட்ட நம்பிக்கைகளை தூண்டிவிட்டு அரசியல் செய்ய மாட்டேன் என்பதுதான் அரசியலமைப்பு சட்டத்தில் உறுதி எடுக்கிறது. அந்த உறுதி எடுத்துக்கிட்டு வந்து அவர் பேசுறார், ஹெச் ராஜா மொழியில பேசுறார். என்ன பேசுறாரு? சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க. யார் சொன்னா சிக்கந்தர் மலை? அமித்ஷா விவாதத்துக்கு தயாரா இருக்காரா? ஆர்ஆர் சார் கூப்பிட்டார்ல, போய் விவாதிக்கட்டும். சிக்கந்தர் மலை அப்படின்னு யார் சொன்னா? தமிழ்நாட்டில் யாராவது சொன்னாங்களா? திமுக அப்படி சொன்னாங்களா? திருப்பரங்குன்றம் மலையில் யார் சொன்னது?
சொல்ற அளவுக்கு விட்டுருக்காங்கிறார் அவரு.
யாருன்னு யார் சொன்னா?
அங்க
எந்த தலைவர் சொன்னார்? எந்த கட்சி சொன்னது? எந்த அமைப்பு சொன்னது? சிக்கந்தர் மலை, திருப்பரங்குன்றம் மலைக்கு பேர் சிக்கந்தர் மலை அப்படின்னு யார் சொன்னா? திருப்பரங்குன்றம் மலையில் அடிவாரத்தில் முருகன் கோயில் இருக்கிறது, மேலே காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கிறது, அதே மேலே சிக்கந்தர் தர்காவும் இருக்கிறது. அப்போ இது இன்னைக்கு இருக்கா? திமுக தொடங்கின பிறகு கொண்டு போய் எங்கேயோ கீழே இருந்த தர்காவை அப்படியே பேர்த்துட்டு போய் மேலே கொண்டு வச்சுட்டாங்களா வம்பு வளர்க்கணும்னு?
அல்லது ஏதாவது முஸ்லீம் அமைப்பு போய் முஸ்லீம் லீக் போய் மேலே தூக்கி வச்சுட்டாங்களா வம்பு வளர்க்கணும்னு? ரெண்டுமே நடக்கலையே. இயல்பாக அங்கே இருக்குது. எப்படி கீழே முருகன் கோயில் இருக்கிறதோ, மேலே காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கிறதோ, அப்படி மேலே தர்கா இருக்கிறது. இன்னைக்கு நேத்தா இருக்கு, காலங்காலமாக இருக்கு. சரி, இன்னைக்கு நேத்தா இந்த மாதிரி பிரச்சனை, காலங்காலமாக அந்த எந்த பிரச்சனையும் இல்லாமல் தர்காவுக்கு போகிறவங்க தர்காவுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, முருகன் கோயிலுக்கு போகிறவங்க முருகன் கோயிலுக்கு போகிறாங்க, காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகிறவங்க அங்கே போயிட்டு வர்றாங்க. காலங்காலமாக இது நடந்து கொண்டிருக்கிற ஒன்று, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. பிரச்சனை இல்லாத இடத்தில் இந்த தர்காவை ரீலொகேட் பண்ணணும்னு பேசுறாரு எச் ராஜா.
அதுக்கு முன்னாடி வந்து பலியிடணும்னு ஆரம்பிச்சது ஒரு 5 பேர் சேர்ந்து போய் ஆடு கோழி எல்லாம் பலியிடணும்னு தர்காவில்.
எங்க பலியிடணும்னு? எங்க தர்கால தானே?
அதுவே வழக்கம் இல்லைங்கிறாங்களே, அது அந்த மாதிரியே வழக்கம் இல்லை.
தர்கால பலி யார் சொன்னா?
அங்கதான் சொல்றாங்க நிர்வாகம் அங்க அந்த மாதிரி வழக்கம் மாவட்டத்துல சொல்லிட்டு
யார் எந்த நிர்வாகம்? தர்கால பலியிடணுமா வேண்டாமான்னு எந்த நிர்வாகம் முடிவெடுக்கணும்? பழனி முருகன் கோயிலுக்குள்ள வழிபாடு எப்படி இருக்கணும்னு யார் முடிவெடுக்கணும்? எந்த நிர்வாகம் முடிவெடுக்கணும் சொல்லுங்க? காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு உள்ள வழிபாடு எப்படி இருக்கணும்னு எந்த நிர்வாகம் முடிவெடுக்கணும்?
கோவில் நிர்வாகம்
வக்ஃப் போர்டு முடிவு எடுக்கலாமா? வக்ஃப் போர்டு அந்த முடிவு எடுக்க முடியாதுல்ல?
முடியாது.
முடியாது. வக்ஃப் போர்டு எங்க முடிவு எடுக்கலாம்? தர்கால என்ன செய்யலாம்னு வக்ஃப் போர்டு முடிவு எடுக்கலாம். அப்போ தர்காவுக்குள் என்ன வழிபாட்டு முறை இருக்கணும்னு யார் சார் தீர்மானிக்கிறது? அது யார் முடிவு எடுக்கிறது?
அது புதிதாக தீர்மானிச்சாங்களா?
அது எப்படி புதிதாக தீர்மானிப்பாங்க?
அவங்க போர்டு வச்சாங்கிறாங்களே.
அதெல்லாம் பேசி தீர்க்கப்பட்டு உரிய ஆவணங்கள் கொடுக்கப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய இந்து மக்கள், ஆமா நான் கிடா தூக்கிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி வாய்மொழியாக எல்லா ஊடகங்களையும் பேட்டி கொடுத்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் இயல்பாக அதை பார்க்குறாங்க. யார்கிட்டையும் எந்த பிரச்சனையும் கிடையாது, யார்கிட்டையும் எந்த முரண்பாடும் இல்லை. இப்போ இவங்க கூட்டினாங்களே அன்னைக்கு பூரா வெளியூர்ல இருந்தா ஆளை கூட்டிட்டு வந்தாங்க, உள்ளூர்ல இருந்து யார் போனா? உள்ளூர் மக்கள் அன்னைக்கே பேட்டி கொடுத்தாங்கல்ல, இதெல்லாம் தேவையில்லாத வேலைங்க, இங்கெல்லாம் ஒண்ணு மண்ணா இருக்கும், ஒரு பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொன்னாங்கல்ல அந்த மக்கள். அப்போ இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்று. இப்போ நாளைக்கு வேற ஒரு தர்கால வந்து எத்தனையோ கோயில்களுக்கு பக்கத்துல தர்கா இருக்கு, கோயிலும் தர்காவும் சேர்ந்து இருக்குது, கோயிலும் பள்ளிவாசலும் சேர்ந்து இருக்குது, பக்கத்துல பக்கத்துல இருக்குது. பக்கத்துல பக்கத்துல இருக்கிறதுனால இங்க வந்து நேச்ச வைக்கக்கூடாது, பள்ளியிடக்கூடாதுன்னு நீங்க சொல்ல முடியுமா? இல்லை அங்கே வந்து தயிர் சாதம் கொடுக்கக்கூடாது, சாம்பார் சாதம் கொடுக்கக்கூடாது, மாட்டுக்கறி தான் போடணும்னு இவங்க சொல்ல முடியுமா? இதெல்லாம் என்ன பேச்சு? இதெல்லாம் ஒரு நடவடிக்கையின் மீது, ஒரு மக்களினுடைய நம்பிக்கையின் மீது இன்னொருத்தர் போய் ஆதிக்கம் செலுத்துற வேலை. அதுதான் ஒற்றுமையை சீர்குலைக்கும், அதுதான் இணக்கத்தை குலைக்கும். அப்போ அந்த வேலையை செய்யாதீங்க. அவங்கவுங்க இதை அவங்கவுங்கள்ட்ட விட்டுருங்க. யார் மீதும் யார் மீது நம்பிக்கை திணிக்காதீங்க. யாருடைய வழிபாட்டில் இன்னொருத்தர் போய் தலையிடாதீங்க. அப்படி இருந்தால் தான் நாடு நாடாக இருக்கும். அப்படி இருக்கும்போது சிக்கந்தர் தர்கா அங்கே இருக்கிறது, முருகன் கோயில் இருக்கிறது, காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கிறது. அங்கே போகக்கூடிய மக்கள் மத்தியில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. தர்காக்கு போகக்கூடிய மக்களால் பிரச்சனைன்னு எங்கேயாவது இருக்கா? கோயிலுக்கு போன மக்களால் பிரச்சனைன்னு எங்கேயாவது இருக்கா?
பக்தர்களால் பிரச்சனைன்னு இருக்கா? இல்லை. அப்போ சங்கி வந்துட்டா பிரச்சனை வந்துடும். அப்போ சங்கி வந்துட்டாங்க, திருப்பரங்குன்றத்தை குறி வச்சுட்டாங்க. இப்போ முருகன் மாநாடு நடத்துகிறாங்க. சரி, முருகன் மாநாடு நடத்துவதற்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. நம்பிக்கை உள்ளவர்கள் நடத்தலாம், பிஜேபியும் நடத்தலாம், ஆர்எஸ்எஸ் நடத்தலாம். அவங்களுக்கு முருகன் மீது நம்பிக்கை இருந்தால் அவங்க நடத்த போகிறாங்க. ஆனால் என்ன டிக்ளேர் பண்ணுறாங்கிறது தான் முக்கியமானது. முருகன் மாநாடு நடத்திவிட்டு சென்ட் ஜார்ஜ் கோட்டையில் போய் அமர்வோம், 2026 ஆட்சியை பிடிப்போம், அதற்கு முருகன் மாநாடே நமக்கு அடிப்படையாக இருக்கும்னு டிக்ளேர் பண்றாங்க மேடையில். இது என்ன கதையா இருக்கு? பழனிக்கு பாத யாத்திரை நடையா நடந்து போறாங்களே, ஒரு பக்தராவது 2026 தேர்தலில் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னா போறாங்க.
அது பக்தரு, இவர் அரசியல்வாதி.
அப்ப இவர் யாரு? இப்ப சொல்லிட்டீங்களா? ஒருத்தரும் திருவண்ணாமலை தீபத்துக்கு ஏத்த போற ஒருத்தரும் ஆமா இந்த முறை 2026 ஆட்சியை பிடிக்கிறதா எங்க இலக்குன்னு ஏத்த போறது கிடையாது. கள்ளழகர் ஆற்றுல இறங்கினார, லட்சோப லட்சம் பேர் திரண்டாங்களா? யாராவது போய் பேட்டி எடுத்தீங்களா? மக்கள்கிட்ட கேட்டீங்களா? எதுக்கு இதை காண்றதுக்கு கள்ளழகரை தரிசிக்க இவ்வளோ லட்சோப லட்சம் பேர் வந்திருக்கீங்க, 2026 உங்க இலக்கு என்ன அப்படின்னு நான் கேட்க முடியும்? கேட்டால் அங்கேயே சரியான பதில் கிடைச்சிருக்கும் மக்கள்கிட்ட இருந்து. அப்போ நம்பிக்கையின் அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்கள் கோடான கோடி பேர் ஒவ்வொரு திருக்கோயில்களையும் திரள்றாங்க, தேவாலயங்கள்ல திரள்றாங்க, தர்காக்கள்ல திரள்றாங்க. அது நம்பிக்கை. ஒருத்தருக்கும் அரசியல் ரீதியான மோட்டிவேஷன் கிடையாது. ஆனால் பாஜக கடவுளை தூக்கி கொண்டு வருவது கடவுளுக்காக அல்ல, பக்திக்காக அல்ல, கடவுள் பற்றின் காரணமாக அல்ல, முழுக்க முழுக்க தேர்தல் அரசியலுக்காக. ஏன்னா வட மாநிலங்கள்ல அப்படி ஒரு அரசியல் செய்து பழக்கப்பட்டு வாக்கு வாங்கி ருசி கண்டுட்டாங்க. அந்த வட மாநிலத்திலேயே அயோத்தியில கோயிலை கட்டி பைசாபாத்தில் வாங்கி கட்டிக்கிட்டாங்க, மண்ணை கவி விட்டார்கள். அங்கேயே அப்படி ஒரு அடின்னா தமிழ்நாடெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத அடி கொடுக்கும். ஏன்னா இது நல்லிணக்க மண். இங்கே வந்து மதுரை ஆதீனம் அவர்களும் இசைமுரசு நாகூர் ஹனீபா அவர்களும் இறுதி காலத்தில் சந்தித்து கொண்ட காட்சி யூடியூப்ல போய் பாருங்க. என்ன ஒரு உணர்வுபூர்வமான காட்சி, என்ன ஒரு இரண்டு பேருக்கும் இடையிலான உரையாடல், எவ்வளவு நெகிழ்வான உரையாடல். அது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் எல்லாம் போய் படிங்க. தமிழ்நாடு எப்படிப்பட்ட மண்ணுங்கிறதுக்கு அந்த ஒரு வீடியோ சாட்சியா இருக்கு. இப்படி பல உதாரணங்களை சொல்ல முடியும். தமிழ்நாட்டில் இந்த பாச்சாலாம் பலிக்காது. பாஜக இதனாலேயே மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திக்கும். இப்ப அதிமுக பதறதுக்கு காரணமே அதுதான். ஐயையோ இவங்க தேவையில்லாம இதெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, சிக்கந்தர் தர்காவை பத்தி பேசுறாங்க, திருப்பரங்குன்ற மலைங்கிறாங்க, முருகன் மாநாடுங்கிறாங்க, ஐயையோ எங்க போவோமோ, இது இவங்களை கூட்டிட்டு நம்ம எப்படி கிரவுண்டுக்கு போறது, இந்த பாஜகவை கூட்டிட்டு போய் நம்ம எப்படி கிரவுண்டுக்கு போறது? இவங்க திமுக எதிர்ப்பு பேசுவாங்க, ஏதோ ஊழல்னு பேசுவாங்க, ஏதோ அதுன்னு பேசுவாங்க, இதுன்னு பேசுவாங்கன்னு பார்த்தா இவங்க இதெல்லாம் கையில் எடுத்துட்டு வர்றாங்களேன்னு தான் பாஜக இன்னைக்கு எடுத்திருக்கிற அந்த வியூகத்துல அதிமுக பயந்து போய் இருக்குது, மரண பீதியில் இருக்கிறது. அதனாலதான் எந்த ஸ்டேட்மெண்ட் இல்லை பாருங்க. அமித்ஷா வந்துட்டு போனதுக்கு பிறகு அதிமுக ஏதாவது ரியாக்ஷன் இருக்கா? கூட்டணி கட்சி தானே.
எந்த ரியாக்ஷனும் இல்லை. அவங்க மற்ற கூட்டணி கட்சிகள்ன்றது ஏதாவது ரியாக்ஷன் இருக்கா? எல்லாருமே பதற்றத்தோட பார்க்குறாங்க. ஐயோ, தமிழ்நாட்டில் இதை மக்கள் ரசிக்க மாட்டாங்களா, இந்த அரசியலை ஏற்க மாட்டாங்களா, இவங்க கூட வேற நம்ம கூட்டணி வச்சுட்டோமே, இவங்க இந்த அரசியலை வேற வட மாநிலங்கள் எடுத்த மாதிரி இப்போ கையில் எடுக்கிறாங்களே, இது பெரிய பாதிப்பாக முடிஞ்சிருமேங்கிற பதற்றம் அதிமுக உள்ளிட்ட பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிற, கூட்டணியில் இணையலாம் என்கிற எண்ணம் உள்ள கட்சிகளுக்கு வந்துவிட்டது.
இல்லை, இதையே பேச விட்டுட்டு நாளைக்கு கூட்டணியிலேருந்து கழண்டுக்கலான்னு கூட அதிமுகவுக்கு நினப்பு இருக்குமோ? அப்படியும் இருக்கலாம்.
அதெல்லாம் அதிமுக முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இல்லையே. செங்கோட்டையன் பறந்து போயிட்டு வந்தது மாதிரி திமுக ஒருத்தரை போட்டு போயிட்டு வர சொல்லுங்க, திமுக அவர் இருக்க மாட்டார். ஆனா செங்கோட்டையன் மேல
ஆனா இப்ப பாஜக எம்பிக்கள் குழுவுல கனிமொழி போயிருக்காங்களே, அபிஷியல் தான் இருந்தாலும் அங்க
அது அபிஷியலுங்க, அது எல்லா கட்சியில, அது நாட்டுக்காக நாட்டினுடைய நிலைமையை மற்ற நாடுகளுக்கு சொல்லு.
அகிலேஷ்க்கு கொடுக்காதத கனிமொழிக்கு கொடுத்துருக்காங்கல்ல.
திமுகவுடைய ரோல் இன்னைக்கு பெரிய ரோல்ல, திமுக ரோல் பெரிய ரோல். பல கட்சிகள் போயிருக்காங்க, ஏதோ திமுக மட்டும் போன மாதிரி நம்ம பேசக்கூடாது, அது வேற. ஆனால் வந்து இன்னைக்கு அதிமுகவுடைய நிலைமை வந்து அதிமுக தலைமை எடுக்கிற முடிவுக்கு அந்த கட்சியினர் கட்டுப்படுவாங்களா? எப்படி ஓபிஎஸ் அங்கிருந்து எடுத்து அந்த கட்சிக்கு எதிராகவே ஒரு வேலை செய்ய முடிஞ்சதோ, எப்படி எடப்பாடியை கையில் எடுத்து அந்த கட்சியில தலைமையா இருந்த சசிகலாவுக்கு எதிராக இவரே தானே பயன்பட்டார். அப்ப இவருக்கு அந்த அச்சம் இருக்கும்ல, ஆகா நம்ம அன்னைக்கு செஞ்சோம் அதே வேலையை இன்னைக்கு நமக்கு ஒருத்தர் செஞ்சிருவாரு, அதனால பிஜேபி சொல்றதை கேட்டுப்போம் என்கிற முடிவுக்கு ஏன் வர வேண்டி இருக்குதுன்னா தலைமைத்துவம் இல்லாமல் போனதனுடைய விளைவு அது. திமுக அந்த பிரச்சனை கிடையாது. அங்கே ஒருத்தர் போய் சந்திக்க சொல்லுங்களேன், யாரையாவது இந்த மாதிரி செங்கோட்டை 4 ட்ரிப் அடிச்ச மாதிரி யாரையாவது ஒருத்தரை ஒரு ட்ரிப் அடிக்க சொல்லுங்க, கட்சியை விட்டு தூக்கிடுவாங்க, அவ்வளோதான். அவர் தனிமைப்படுத்தப்பட்டு விடுவார். அவரை வச்சுக்கிட்டு ஒரு ஆபரேஷன் அந்த கட்சிக்குள்ள பண்ண முடியாது, எங்க கட்சியில பண்ண முடியாது, எந்த கட்சியிலையும் பண்ண முடியாது, அதிமுக பண்ண முடியும். அதனால அதிமுக பிஜேபி சொல்ல கேட்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுருச்சு. அதனால அதிமுக விரும்பாவிட்டாலும் அந்த முடிவை அவங்க எடுத்து தான் ஆகணும். அதுதான் இப்ப அந்த கட்சிக்கு நேர்ந்திருக்கிற சோகம்.
இந்த பாயிண்ட் எல்லாம் தான் வந்து இங்க திமுக கூட்டணிக்கு பிளஸ்ஸா இருக்கா? பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது, அதிமுக பிரிந்து கிடக்கிறது, நான்காக உடைந்து கிடக்கிறது, இந்த பிரச்சாரம் தான் 2024 நாடாளுமன்ற தேர்தலே அதிகமா வைக்கப்பட்டது. அப்ப இங்க மாநிலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்கா இருக்கட்டும், இப்ப இந்த கொலை நடக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டே தான் இருக்கு. அப்ப இதெல்லாம் அடிபட்டுட்டு போயிட்டு இதெல்லாம் தான் உங்களுக்கு பாஜக எதிர்ப்பும் மற்ற விஷயங்களும் பிளஸ்ஸா இருக்கா?
அதாவது ஒரு மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கு இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வச்சு மக்கள் முடிவெடுக்க மாட்டாங்க.
இதை வச்சே ஜெயிச்சிட முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதாவது சட்டம் ஒழுங்குன்னா மக்கள் வாழ தகுதியற்றதாக ஒரு மாநிலம் மாறிடுச்சுன்னா அது ஒரு மிகப்பெரிய பேசு பொருளாகும். இன்னைக்கு மணிப்பூரில் அந்த நிலைமையை பார்க்குறோம். ஒன்றியத்தில் எந்த ஆட்சி? பாஜக ஆட்சி. மணிப்பூரில் யார் ஆட்சி? பாஜக ஆட்சி. அப்போ பாஜக ஆட்சியே பாஜக ஆட்சியை கலைத்திருக்கிறது. எதுக்கு கலைத்திருக்கிறது? பொது அமைதியை நிலைநாட்ட முடியாமல் தோல்வியை ஒப்புக்கொண்டு ஆட்சியை கலைத்திருக்கிறது. தன்னுடைய ஆட்சியை தானே கலைத்த மாதிரி பிஜேபி ஆட்சியை பிஜேபி கலைத்திருக்கிறது. எதுக்கு?
மக்கள்கிட்ட நல்லிணக்கத்தை ஏற்படுத்த முடியல, அமைதியை ஏற்படுத்த முடியல, ஒரு சுமூகமான ஒரு சூழலை ஒரு மாநிலத்தில் ஏற்படுத்த முடியாம உள்துறை அமைச்சர் அவர் தான் இதுக்கெல்லாம் பொறுப்பு, அவரே கலைத்திருக்கிறார். இவங்க வந்து இங்க சட்டம் ஒழுங்கு பாடம் நடத்திட்டு இருக்காங்க.
இல்ல, இது கை காட்டுற வேலையில எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து அங்க இருக்கா அப்படின்னு ஒப்பிட்டு பேசுறதுங்கிறது சரியா இருக்கா?
கை காட்டுற வேலை இல்லைங்க, ஒப்பிட்டு தானே பேச முடியும்.
இங்க முதல் நீங்க பாருங்க, நம்ம வீடு எரியும் போது நம்ம வீடை பாருங்க, அடுத்த வீடு பாருங்க எவ்வளவு எரிஞ்சுது, என் வீடு கம்மியா எரியுதுன்னு சொல்லுவீங்களா?
நீ ஏன்னா அவங்க வந்து பேசுறாங்கல்ல, நான் என்ன சொல்றேன், அது பார்க்காம இருக்காங்க. அவர் வந்து பேசுறாருல, அமித்ஷா வந்து தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கெட்டுருச்சுங்கிறாரு.
அவர் சொல்லி தெரியணும்னு இல்லை, நான் கேட்கிறேன் இங்க உள்ள மக்களுடைய குரலா நான் கேட்கிறேன்.
அது அவருக்கு தான் பதில் சொல்றோம். அமித்ஷா வந்து பேசுறாரு தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு கெட்டுருச்சு அப்படின்னு. பேசுறது யாருப்பான்னு பார்த்தா மணிப்பூர்ல சட்டம் ஒழுங்கு கெட்டு போய் ஆட்சியை கலைச்சிட்டு வந்திருக்கிறார் அவர் ஆட்சியை. அவர் வந்து இந்த மாநில அரசுக்கு நிர்வாகத்திறன் இல்லை, சட்டம் ஒழுங்கு கெட்டு போய்விட்டு இருக்கிறார். சரி, இந்த பக்கம் இன்னொரு பக்கம் எடப்பாடி பேசுறாரு.
இல்ல அவருடைய பேச்சு விடுங்க நீங்க.
அவர் யாருன்னு பார்த்தா துப்பாக்கி சூட்டில் மக்களை கொன்னுட்டு நான் டிவி பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேங்கிற அளவுக்கு சட்டம் ஒழுங்கை ரொம்ப சிறப்பாக பார்த்துக்கிட்டவர். அப்போ இவங்கெல்லாம் வந்து சொல்றதை மக்கள் ஏற்பாங்களா? இந்த ஆட்சி காலத்தில் துப்பாக்கி சூடு இருக்கா? மக்கள்கிட்ட வந்து அதெல்லாம் தனிப்பட்ட, ஆமாங்க, அது
இந்த கொலை இதெல்லாம் நடந்துகிட்டு தானே இருக்கு, ரோட்ல ஓட விட்டு விரட்டுறாங்க, ஒரு பயம் இருக்கணும்ல. அப்ப நீங்க இதை எப்படி மறைப்பீங்க?
என்கவுண்டர் போடவா?
நீங்க உடனே என்கவுண்டர் அப்ப முன்னெச்சரிக்கை நீங்க பண்ண மாட்டீங்களா? அது ஒரு கேள்வி வராதா?
அதுதாங்க, அதுதான். இதெல்லாம் தனிப்பட்ட கொலைகள். சமூக மோதல்கள் நடந்தா நம்ம வந்து அதை ஒரு பெரிய பேசு பொருளாக்கலாம். கொலைகள் அத்தனையுமே தனிப்பட்ட கொலைகளா இருக்கு.
அவனுக்கு கூட பயம் வரணும்ல.
அதுதாங்க, அது பயம் வரணும் தான் நம்ம சொல்றோம்.
எது ஒரு கொலை செஞ்சா விஏஓவை அந்த இடத்துலயே போய் அலுவலகத்திலேயே போய் வெட்டுறோம் அப்படின்னா என்ன நடக்கும் நமக்கு அப்படிங்கிற ஒரு பயம் அச்சம் இருந்தா அவன் செய்வானா?
அதுதாங்க, காவல்துறையின் கைகளை கட்டவிழ்த்து விட்டு எப்படி வேணாலும் டீல் பண்ணுங்கன்னு சொன்னா அது ஒரு ஆட்சி முறை. அப்படி செய்யக்கூடாதுன்னு நம்ம தான் சொல்றோம். லாக்அப் மரணங்கள் இருக்கக்கூடாது. காவல்துறை வந்து தண்டனை கொடுக்கறதுக்கு காவல்துறை கிடையாது, விசாரிக்கிறதுக்கு தான் காவல்துறை, குற்றங்களை தடுக்கிறதுக்கு தான் காவல்துறை, தண்டனையெல்லாம் நீதிமன்றம் தான் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு என்கவுண்டர் நடந்தால் கூட அங்கே போய் நாம நின்று பேசுகிறோம். இதுதான் நம்ம ஸ்டாண்டு. அப்போ அப்படி இருக்கும்போது குற்றங்களை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை வேற வகையில் எடுக்கணுங்கிறத நம்ம அரசுக்கு சொல்லிட்டு இருக்கோமே தவிர காவல்துறைக்கு முழு அதிகாரத்தை கொடுத்து டீல் பண்ணுங்கன்னு நம்மளே சொல்லலை, சொல்ல மாட்டோம். அப்போ அப்படிப்பட்ட இடத்துல சட்டம் ஒழுங்கை நீங்கள் வந்து கவனமாக பாருங்கள், குற்றங்களை தடுக்கிறதுக்கு என்ன நடவடிக்கை உண்டு அதை எடுங்கன்னு நம்ம சொல்கிறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள், 5 வருஷம் எடப்பாடி ஆட்சி காலத்தில் நடந்த கொலைகள் எண்ணிக்கை பாருங்கள், தேசிய குற்ற ஆவண மையத்தின் தகவலை நாங்கள் தர்றோம், புள்ளி விவரத்தை பாருங்கள், இப்போ நாங்கள் குறைச்சிருக்கிறோம், கொலைகள் எண்ணிக்கை எங்கள் ஆட்சியில் குறைந்திருக்கிறது என்பது இந்த ஆட்சி தரப்பினுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்குது. அப்போது இதெல்லாம் வந்து ஒரு திருப்திகரமான பதில் கிடையாது. இன்னும் கவனமாக சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுங்க, மக்கள்கிட்ட வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துங்க என்பதுதான் நாங்களும் வைக்கிற கோரிக்கையாக இருக்குது. ஆனால் இதை நாங்கள் சொல்லலாம், இதை யார் சொல்லலாம்? நாங்கள் சொல்லலாம். நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், பரவாயில்ல, கொலையெல்லாம் ஒன்றும் கடந்த ஆட்சியை விட எல்லாம் கம்மியாக தான் இருக்குது, அதனால நடந்தாலும் பரவாயில்லை நாங்கள் சொல்லலை. ஒவ்வொரு கொலையின் போதும் ஒவ்வொரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்போதும் அரசின் கவனத்தை நாங்கள் ஈர்க்கிறோம், அரசுக்கு சுட்டி காட்டுறோம். இன்னும் சொல்ல போனால் பல விஷயங்கள்ல போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம். விசிகே போராட்டம் நடத்திய அளவுக்கு அதிமுக போராட்டம் நடத்தலை, பாஜக போராட்டம் நடத்தலை. நாங்கள் போராட்டங்கள் நடத்தி இருக்கிறோம், நாங்கள் அட்ரஸ் பண்றோம், நாங்கள் கவனத்துக்கு கொண்டு போறோம், எங்க கடமை நாங்கள் செய்யறோம். ஆனால் இதை ஒரு பேசு பொருளாக வைத்து இடத்தை பிடித்து விடலாம்னு வர்றது யாருன்னு பார்க்கிறோம். திமுக ஆட்சியில் நடந்த கொலைகளே பேசுபொருள் என்றால் மணிப்பூர், அமித்ஷா, ஸ்டெர்லைட் துப்பாக்கிச்சூடு, எடப்பாடி, அதை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கிறோம். ஒப்பிட்டு பார்த்து தான் நம்ம முடிவெடுக்க முடியும்.
சரி, நன்றி. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்த கட்ட அரசியல் நிகழ்வுகளை. நன்றி உங்களுடைய கருத்துக்களுக்கு. இதுவரை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டப்பேரவை உறுப்பினருமான திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.